ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ பற்றில நீங்கள் யாருமே எதிர்பார்க்காத ஒரு ஆஃபரை பற்றி வந்து சொல்ல போகிறேங்க.
ஷியூராக இந்த ஒரு இந்த ஒரு ஆஃபர் வந்து யாருமே வந்து மிஸ் பண்ண மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஆஃபர். ஸோ வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பார்த்துட்டே வாங்க. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, கிட்டத்தட்ட ஆறு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வெரைட்டிஸ் சாமந்தி இருக்கு இல்லைங்களா, அதுவும் நாட்டு சாமந்தி தான். நாட்டு சாமந்தி வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா ஆறு டிஃப்ரெண்ட் கலர்ஸில் உங்களுக்கு வெறும் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த காம்போவில் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டிஃப்ரெண்ட் காம்போவாக வந்து கொடுக்குறாங்க. ஒரு ஒரு காம்போ வந்து என்னென்ன கிளியர் கட்டாக சொல்கிறேன் பாருங்கள். ஆறு டிஃப்ரெண்ட் கலரு, முப்பது சாப்ளிங்கு. முப்பது சாப்ளிங்கன்னா ஒரு ஒரு ஈச் ஒன் கலர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு அஞ்சு கவுண்ட்டு வந்து கொடுப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா வெறும் நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். இன்கேஸ் கவுண்ட்டு உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ஒரு ஒரு கலர்லேயும் பத்து கவுண்ட்டு கொடுப்பாங்க. ஆறு கலரில் மொத்தம் அறுபது நாற்று வந்து கிடைக்கும். அது வந்து வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். ரெண்டுத்தில் உங்களுக்கு எது வந்து சூட்டபுளாக இருக்கோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். கிளியர் கட்டாக வந்து நோட் பண்ணியிருக்கேன், பார்த்து வாங்கிக்கோங்க. எல்லாமே வந்து ஃப்ரெஷ் கண்டிஷனில் தான் இருக்கும். நாற்றெல்லாம் எப்படி இருக்குன்னு நான் வந்து வீடியோ ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுறேன், பாருங்கள். பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இன்கேஸ் இந்த மாதிரி பிளான்ட் எல்லாம் வேணும் அப்படின்னு நீங்கள் வந்து எதிர்பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த ஒரு நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஜஸ்ட் இந்த ஒரு நம்பருக்கு நீங்கள் ஹாய்னு மெசேஜ் போட்டிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக ஒரு மெசேஜ் ரிப்ளை மாதிரி வரும். அதில் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா WhatsApp catalogue LINK அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுதான் வந்து ப்ரைஸ் லிஸ்ட்டு. அந்த ப்ரைஸ் லிஸ்ட்டை ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் அது உள்ளே என்னென்ன இருக்கும், என்னென்ன இருக்குது, அதோட ரேட்டு என்னென்னு கிளியர் கட்டாக கொடுத்துருக்கோம். இது இந்த ஆஃபர் வந்து ஸ்டார்டிங்கில் கொடுத்துருப்பாங்க. எல்லா செடியும் எந்த அளவுக்கு வந்து ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு நீங்களே கண் கூட வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி வாங்கினவங்களுக்கு இந்த ஒரு ஆஃபர் வந்து எந்த அளவுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருந்துச்சுன்னு நிறைய பேருக்கு தெரியும். ஒரு பர்சன்டேஜ் கூட குறை சொல்லாத மாதிரி தான் நாங்கள் உங்களுக்கு நாற்று கொடுப்போங்க. நீங்கள் வந்து சாட்டிஸ்ஃபைடாக வந்து நீங்கள் வந்து ஏதோ ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்கன்னா சாட்டிஸ்ஃபைடாக நீங்கள் இருந்தால் மட்டும்தான் மறுபடியும் எகைன் வாங்குவீங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்களும் வந்து சென்ட் பண்ணுவோங்க. குவாலிட்டி வைஸ் எந்த ஒரு குறையும் சொல்லாத மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதை பற்றி வந்து ஒரு பர்சன்டேஜ் கூட ஒரி பண்ணிக்க தேவையில்ல. ஸோ இந்த ஒரு காம்போ ஆஃபர் வேணும்னா நான் சொல்கிற மாதிரி இந்த ஒரு டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். பேக்கிங் எல்லாம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பக்காவாக சேஃபாக ரீச் ஆயிரும். அதை வாடாமல் இருக்கிறதுக்காக அதில் வந்து கொக்கோ பீட்டெல்லாம் வந்து ஃபில் பண்ணி ஈரமாக இருக்கக்கூடிய கொக்கோ பீட் ஃபில் பண்ணி இது மாதிரி தான் வந்து பேக்கிங் பண்ணி வந்து அனுப்புவாங்க. ஸோ ஒரு பர்சன்டேஜ் கூட டேமேஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் கிடையாது. இந்த மாதிரி தான் பேக்கிங் எல்லாம் இருக்கும். பேக்கிங் இந்த மாதிரி தான் வந்து பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. அது எந்த ஒரு டேமேஜும் சின்ன டேமேஜ் கூட ஆகாமல் உங்களுக்கு வந்து பக்காவாக ரீச் ஆகும். ஸோ நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணிக்க தேவையில்ல. கலர் என்னென்ன அப்படின்றத நான் வந்து கிளியராக மென்ஷன் பண்ணிடுவேன். இன்னொரு விஷயம், என்னென்ன கலர் அப்படின்றத நான் சொல்லிடுறேன் பாருங்கள் கிளியராக. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லோ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒயிட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு, ரெட்டு, ஒய்லெட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாக்லேட் கலர். இந்த ஆறு கலர் வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க.
பார்சல் அனுப்பும்போது இன்கேஸ் வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஆறு கலரில் ஏதாவது ஒரு கலரோ ரெண்டு கலரோ ஸ்டாக்கு காலி ஆயிடுச்சுன்னா அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது கலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பார்சல் வச்சு அனுப்பிடுவாங்க. அதாவது எல்லாமே மிஸ் ஆகாது. ஏதாவது ஒன் ஆர் டூ கலர் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக்கு காலி ஆயிடுச்சுன்னா, அதாவது ஸ்டாக்கு அந்த பர்டிகுலர் கலர் வந்து ஸ்டாக்கு காலி ஆயிடுச்சுன்னா அதுக்கு பதிலாக உங்களுக்கு வேறு ஏதாவது கலர் வந்து அனுப்புவாங்க. காலியாகிற பட்சத்தில் தான் அந்த மாதிரி அனுப்புவாங்க. அப்படி இல்லைனா ஆஸ் யூஷுவல் இருக்கிற ஆறு கலர் வந்துடும். உங்களுக்கு எப்படி பார்த்தாலே ஆறு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கண்டிப்பாக வந்து சாப்ளிங்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஸோ அதை பற்றி நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்கவே தேவையில்ல. என்னென்ன கலரு என்னென்ன வந்து அப்படி என்னென்ன பாக்கெட்டில் இருக்குது அப்படின்னு நாங்கள் வந்து கிளியர் கட்டாக மென்ஷன் பண்ணிடுவோங்க. இந்த நாற்றோட குவாலிட்டியெல்லாம் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு. இதை வந்து கிளியராக நீங்கள் பார்த்துட்டு பின்னாடி ஒரு ஐடியா வந்து கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து ஃபுல்லாக கிளியர் கட்டாக வந்து ஷோ பண்ணுறேன். எல்லா நாற்றுமே ஃப்ரெஷ் கண்டிஷனில் தான் இருக்கும், எந்த ஒரு டேமேஜும் ஆகாது. ஸோ இந்த ஒரு ஆஃபர் வந்து இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்காங்க இல்லைங்களா, அவங்களாம் ஃபீட்பேக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்மளோட சேனலில் கூட வந்து போட்டிருக்கு. ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு கூட வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி தான் வந்து சேஃபாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து சேஃபாக ரிசீவ் ஆகும். எல்லாருமே வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆகியிருக்காங்க. எகைன் வந்து இந்த ஆஃபர் என்னன்னு சொல்லிடுறேன். ஒரு நூற்றி ஐம்பது ரூபா பே பண்ணிங்கன்னா ஆறு டிஃப்ரெண்ட் கலரில் ஒன்று ஒன்றுத்துலேயும் அஞ்சு அஞ்சு நாற்று முப்பது சாம்ப முப்பது சாமந்தி கிடைக்கும். அதே வந்து டூ ஃபிஃப்டி பே பண்ணிங்கன்னா இரநூத்தம்பது ரூபா பே பண்ணிங்கன்னா ஒரு கலருக்கு பத்து நாற்று கிடைக்கும். ஓகேங்களா? ஆறு டிஃப்ரெண்ட் கலரில் ஒரு கலருக்கு வந்து பத்து நாற்று கிடைக்கும். இதுதான் ஆஃபர். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. மறக்காமல் இந்த ஒரு ஆஃபரை வந்து மிஸ் பண்ணாதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்கன்னா தான் இந்த மாதிரி ஆஃபரெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்றது அவங்களுக்கும் தெரியும். ரொம்ப ரொம்ப சீப்பான ரேட்டுங்க. ஒரு நாற்றே பதினஞ்சு ரூபா அந்த மாதிரி வந்து ரீசேலில் வந்து பண்ணுவாங்க. அதே கவர் மாற்றி கொஞ்சம் வளர்ந்துட்டு முன்னாடி கொடுத்தா அறுபது எழுபது அந்த மாதிரியெல்லாம் சேல் பண்ணுவாங்க. பட் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வெறும் அஞ்சு ரூபாய்க்கே வந்து கிடைக்கிது. கால்குலேஷன் பண்ணால் அஞ்சு ரூபாய்க்கும் கீழேயும் வரும் அறுபது நாற்று வாங்கும்போது. அதே வந்து முப்பது நாற்று வாங்கும்போது அஞ்சு ரூபா தான் கணக்கு வரும். ஸோ இந்த ஒரு சான்ஸ் மிஸ் பண்ணாமல் வந்து வாங்கிக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இனிமேல் இந்த மாதிரி ஆஃபரெல்லாம் ரெகுலராக போடுறதும் உங்களுக்கும் வந்து தெரிய வரும். தென் மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்கலாம்.